ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, PATTA CHITTA அப்படின்னா என்ன, ஏ ரிஜிஸ்டர், FMB அதாவது ஒரு நிலத்தினுடைய வரைபடம், இதெல்லாம் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, இதை பற்றி வந்து முழுமையான விளக்கம் வந்து இந்த வீடியோவில் தந்துனுங்கிறேன். யாரும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இ சேவை சம்மந்தப்பட்ட அனைத்து தகவல்களும் உடனுக்குடன் வந்து அப்லோட் பண்ணுறேங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயும் TELAGERAM GROUP LINK வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்துனுங்கிறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் PATTA CHITTAன்ட்டு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ஷன் வரும், eservice.tn.government.in. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி தான் வரும். முகப்பு பக்கம்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆப்ஷன் இருக்கும். நம்ம வந்து இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு ஒவ்வொரு ஆப்ஷனாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து PATTA CHITTA அப்படின்வாங்க. அதாவது எந்த ஒரு நில சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் ஃபஸ்ட்டு எல்லோரும் கேட்குறது என்னென்னா PATTA CHITTA, பட்டா இல்லைனா சிட்டா எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு தான். அதாவது PATTA CHITTA எப்படின்னா அந்த நிலத்தினுடைய மொத்த விவரமும் அதில் வந்து இருக்கும். யாருடைய பெயரில் இருக்கு, நஞ்சையா புஞ்சையா, எத்தனை
எத்தனை ஏக்கர் இருக்குது, அதே மாதிரி அந்த நிலத்தினுடைய உரிமையாளர் யார், இதெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த சிட்டா பட்டாவில் வந்து தெளிவாக பார்க்க முடியும். அதே மாதிரி வந்து நிலம் புஞ்சையா நஞ்சையா, அதாவது புஞ்சைனா கிணற்று பாசனம், கிணறு இருக்கலாம், ஆறு இருக்கலாம், இல்லை ஏரி இருக்கலாம். நஞ்சைனா வந்து பார்த்திங்கன்னா மீட்டு நிலம்னுவாங்க. எந்த ஒரு பாசன வசதியும் இல்லாத நிலம் வந்து பார்த்திங்கன்னா புஞ்சைன்னுவாங்க. நம்ம வந்து நம்மளுக்கு வந்து பட்டா நம்பர் தெரியலனாலையும் அந்த வருவாய் கிராமத்தில் வந்து பெயர் வாரியாக தேடல் வந்து கிளிக் ஆப்ஷன் செலக்ட் பண்ணாங்கன்னா, அவர் பேரை டைப் பண்ணாங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த மொத்த வருவாய் கிராமத்தில் ஒரு பேரில் பட்டா எத்தனை இருக்கோ நம்ம வந்து அது வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். புலன் எண் வந்து அதே மாதிரி ஒரு புலன் எண் சொன்னார்னாலையும் அதுவும் கண்டுபிடிச்சிக்கலாம். நம்ம வந்து பட்டா நம்பரில் வந்து ஃபஸ்ட்டு தேடிக்கலாம். டைப் பண்ணிவிட்டு கேப்சாவை என்ட்ரு பண்ணிவிடுங்க.
இதில் பார்த்தீங்கன்னா இவர் பேரில் வந்து நிறைய இடம் இருக்குது. ஆனால் ஒரே பட்டா நம்பராக வந்திருக்கு பாருங்க. சப்டிவிஷன் வந்து வேற வேற, ஆனால் பட்டா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடமா இருக்குது. சரிங்களா? இதில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு என்ன பார்க்க வேண்டியதுன்னா, நம்ம இது மாவட்டம், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வட்டம், நம்ம செலக்ட் பண்ணிங்கிற கிராமம், அது வந்து பட்டா எண். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்பா பேர். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா பேர், ஆம்பளையாக இருந்தால் அப்பா பேர் வரும், பெண்ணாக இருந்தால் வந்து அவங்க கணவர் பேர் வந்து இந்த இடத்துல வரும்.
இது பார்த்தீங்கன்னா நில உரிமையாளர் வந்து இவர் தான், அந்த கிருஷ்ணமூர்த்தின்றவர் தான் நில உரிமையாளர். இதில் பார்த்தீங்கன்னா புலன் எண் ஒரே கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு நிறைய இடத்துல வந்து இடம் இருக்குது. ஆனால் அது வந்து ஒரே பட்டாவாக வந்து மாற்றிட்டு இருக்கிறாரு. அடுத்து வந்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நஞ்சையா புஞ்சையா நிலம், அதாவது அந்த விவசாய நிலம் வந்து நஞ்சையிலுக்குதா புஞ்சையிலுக்குதான்ட்டு. நஞ்சைன்றது வந்து பார்த்தீங்கன்னா பாசன வசதி நிலம், அதாவது கிணத்து பாசனம் ஏரி பாசனம் வர்றது வந்து நஞ்சை. புஞ்சைன்னு பார்த்தீங்கன்னா விவசாய நிலம் தான் பாசன வசதி இல்லாதது, அதாவது மேட்டு நிலம்னுவாங்க அது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அளவு ஹெக்டேர்ல தந்துங்கிறாங்க, இது சாரி ஏர்ஸில் தந்துங்கிறாங்க. இது வந்து மொத்த அளவு, சரிங்களா? உங்ககிட்ட ஒரு கஸ்டமர் வந்து பட்டா கேட்குறாருன்னா மொத்தம் எவ்வளோக்கு இதுன்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு. அப்போ நம்ம என்ன பண்ணோம், இந்த மொத்த இடங்கிறது பார்த்தீங்கன்னா 2.58, அதை வந்து 2.47 அப்படின்ற எண்ணால் வந்து பெருக்கி வர்றது வந்து மொத்த இடம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து எந்தெந்த டேட்டில் மாற்றிங்கிறாங்கன்ட்டு. நிலம் வந்து சிட்டா மாற்றின டேட்டு, இது வந்து பத்திரமான டேட்டு கிடையாது, சிட்டா மாற்றின டேட்டு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏ ரிஜிஸ்டர். ஏ ரிஜிஸ்டர்னா அந்த நிலத்தினுடைய தன்மையை வந்து ஏ ரிஜிஸ்டர்னா சொல்லுவாங்க. ஏ ரிஜிஸ்டர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மாவட்டம், தாலுக்கா, கிராமம், புலன் எண். புலன் எண் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மைனஸில் வருதுன்னா அது வந்து நத்தம். இது பார்த்தீங்கன்னா இதில் வருது பாருங்க, இதில் வந்து 1A, 1B2, 1B, B1, B2. இந்த B1 B2 இந்த மாதிரி வந்தால் என்ன அர்த்தம்னா, அதாவது ஏற்கனவே வந்து இது வந்து 1Bயா இருந்திருக்கும், இது வந்து ஒன்று வந்து அவங்க வந்து சேல் பண்ணியிருக்கலாம், இல்லை பாக பிரிவினை பண்ணியிருக்கலாம். இது வந்து ஒரே நிலம், அதாவது ஒரு சென்ட்டுக்கு இதுன்னு வச்சுக்கோங்க. இது வந்து B1 ஒரு சென்ட்டாக வந்து 1Bல இருந்திருக்கும். இப்போ என்ன இருக்குன்னா அரை ஆளுக்கு வந்து அரை அரை சென்ட் வந்து பிரிச்சிருப்பாங்க, இல்லை ஏதோ நிலம் வந்து ஒடிஞ்சிருக்குன்னு அப்படின்னு உங்க இதை இந்த அர்த்தம், சரிங்களா? செலக்ட் பண்ணிக்கிறேன். பாருங்க, இதுல வந்து புலனின் உட்பிரிவு, பழைய புலையின் உட்பிரிவு, பகுதி. இதுல வந்து பாருங்க அரசு வரியா ரயத்து வரியான்ட்டு இருக்கும் வரி தன்மை. நிலத்தின் வகை வந்து பாத்தீங்கன்னா புஞ்சை.
அதே மாதிரி பாசன ஆதாரம், கிணத்து பாசனமாக இருந்தால் கிணற்று பாசனன்ட்டு வரும், ஏரி பாசனமாக இருந்தால் ஏரி பாசனன்ட்டு வரும். இது வந்து பார்த்திங்கன்னா நிலம் யாருடைய பெயரில் இருக்குது, இது வந்து பட்டா எண்ணு, மொத்தம் நிலம் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏர்செல் தான் தந்துக்கிறாங்க 0.8. இதுதான் வந்து 2.47 இப்போ இருக்குன்னா மொத்தம் இந்த நிலத்தினுடைய மொத்த இடம் வந்து வந்துடும். நெக்ஸ்ட் நம்ம அதிகமாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா FMB, அதாவது ஒரு நிலத்தின் வரைபடம். இது செலக்ட் பண்ணிக்கோங்க. திரும்ப அதே மாதிரி தான், அதாவது நம்ம வந்து சிட்டாவுக்கு மட்டும்தான் வந்து பட்டா நம்பர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஏ ரிஜிஸ்டரு, FMB இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நாம் வந்து எதை யூஸ் பண்ணுவோங்கன்னா சப்டிவிஷன் நம்பர் தான் யூஸ் பண்ணுவாங்க. இது கொஞ்சம் கவனிங்க. இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைனஸ் மாதிரி இது பார்த்தீங்கன்னா சின்னசா, இது டச் பண்ணிங்கன்னா அந்த நிலத்தினுடைய மொத்த வரைபடமும் வரும். இல்லை எனக்கு வந்து மொத்த வரைபடம் வேணாம், எனக்கு வந்து அந்த பகுதி மட்டும் வேணும்னா நீங்கள் இதில் உங்களுக்கு என்ன அளவோ அது வந்து செலெக்ஷன் பண்ணிக்கலாம். நான் வந்து மொத்தமும் எடுக்கிறேன். அதாவது மொத்தன்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 44 சப்டிவிஷனுக்கு மொத்த இடமும் வரும் இந்த FMBயில். இது வந்து FMB வந்து கொஞ்சம் லோட் ஆகும், வெயிட் பண்ணுங்க. பாருங்க, இதில் வந்து மொத்த நிலமும் வந்துருச்சு. அதாவது சப்டிவிஷன் நம்பர் 45, இதில் வந்து மொத்த இடம் இந்த மாதிரி மேப்பாக வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி பார்க்கணுன்னா இங்கே இருக்குது பாருங்க, இது வந்து 45, 45ல் வந்து 1A15 வந்து இந்த லேண்டு தெரியுதுங்களா? அதே மாதிரி 1A2னா இங்கே இது மட்டும் இந்த டாட் டாட்டா போட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வழி, அதாவது பொது வழியாக இருக்கலாம், தார் ரோடாக இருக்கலாம். இந்த மாதிரி வந்து இந்த டாட் வந்து பார்த்தீங்கன்னா பொது வழி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புறம்போக்கு நிலம்னு வாங்க, அரசு புறம்போக்கு நிலத்தை வந்து நம்ம இதில் செக் பண்ணிக்கலாம். விண்ணப்ப நிலைன்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணும்போது இந்த ஒரு இடத்துல வந்து ஒரு விண்ணப்ப எண் தந்திருப்பாங்க, அதை என்ட்ரு பண்ணிவிட்டு கேப்சாவை என்ட்ரு பண்ணி சமர்ப்பிச்சிருந்தீங்கன்னா அந்த நிலம் சிட்டாவை மாறினதுக்காக நீங்கள் அப்ளை பண்ணது பிஓ கிட்டக்குதா, தாசில்தார் கிட்டக்குதா, இல்லை சர்வேயர் கிட்டக்குதான்னு நம்ம அதில் வந்து பார்த்துக்கலாம்.